ஒவ்வொரு கிறிஸ்தவங்களும் நடந்து வந்த பாதைகள், கடந்து வந்த பாதைகள், எல்லா பாதைகளும் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் ஒவ்வொரு பாதைகளை கொடுத்திருப்பாரு. அந்த பாதைகளை கடந்து வந்திருப்பாங்க. அந்த பாதையில் நம்மளோட ஏசப்பாவும் நடந்து வருவாங்க. அதனால ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து எந்த பாரத்துல இருந்தாலும் ஏசப்பா நம்ம கண்ணீரை துடைக்கிறவர். நம்மளுடைய பாரத்தை அவர் சமூகத்தில் வைக்கும்போது அது ஒரு பெரிய விடுதலை கொடுக்கிற கர்த்தர். ஆமென். அதை வச்சுதான் ஒரு பாட்டு. கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன். அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி, அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி. அனாதையாய் அலைந்தேன் நான் திரிந்தேன் ஐயா, அனாதையாய் அலைந்தேன் நான் திரிந்தேன் ஐயா, அழாதே என்று சொல்லி அணைத்தீரையா, என்னை அழாதே என்று சொல்லி அணைத்தீரையா. அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி, ஏசப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி. எதிராய் வந்த சூழ்ச்சிகளை முறியடித்தீரே, எதிராய் வந்த சூழ்ச்சிகளை முறியடித்தீரே, எந்த நிலையிலும் உம்மை துதிக்க வைத்தீரே, எந்த நிலையிலும் உம்மை துதிக்க வைத்தீரே. அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி, அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி. பாடுகளை சுமந்து செல்ல பலன் தந்தீரே, பாடுகளை சுமந்து செல்ல பலன் தந்தீரே, பரிசுத்தமாய் வாழ்வு வாழ துணை செய்தீரே, பரிசுத்தமாய் வாழ்வு வாழ துணை செய்தீரே. அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி, ஏசப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி.
ஒரு நாளும் குறைவில்லாமல் உணவு தந்தீர். ஒரு நாளும் குறைவில்லாமல் உணவு தந்தீர். உறைவிடமும் உறையும் உடையும் தந்து காத்து வந்தீர். உறைவிடமும் உடையும் தந்து காத்து வந்தீர். அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி, ஏசப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி. எத்தனையோ புது பாடல் நாவில் வைத்தீர். எத்தனையோ புது பாடல் நாவில் வைத்தீர். அடிமை என்னை பாட வைத்தீர். புதிய பாடல் தந்து என்னை பாட வைத்தீர். அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி, ஏசப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி. கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன். கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன். நான் நன்றி சொல்கிறேன், உமக்கு நன்றி சொல்கிறேன். ஆமென். ஆண்டவரே, கடந்து வந்த ஒவ்வொரு பாதையிலையும் என் கூட வந்து என்னை ஆசீர்வதித்தீரையா. அழுகும் போதெல்லாம் என்னை அணைத்து அழாதே என்று சொன்ன என் அன்பு தகப்பனே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துறப்பா. நீ ரொம்ப நல்லவர் ஆண்டவரே, நீ ரொம்ப நல்லவர் ஐயா, நீ ரொம்ப நல்லவர் ஆண்டவரே. ஆமென்.